அண்ணா வணக்கண்ணே, நலமா இருக்கீங்களா?
வணக்கம் முரளி, சொல்லுங்க. நல்லா இருக்கேன் சார்.
பரபரப்பான சூழ்நிலையில மாமல்லபுரம் மறுபடியும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு.
ம்.
இதை பத்தின உங்களோட பார்வை, நான் எதை சொல்ல வரேன்னு நீங்க புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை தவெக தலைவர் vijay நேரில் அழைத்து சந்திச்சு பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஸோ இதை பத்தின உங்களோட பார்வை கொஞ்சம் சொன்னா நல்லா இருக்குண்ணே.
இல்லை, இது வந்து இப்போ பார்க்கறதே நமக்கு வந்து அசிங்கமா இல்லையா முரளி? இது இது மாமல்லபுரம்ங்கிறது ஏதோ vijay பிறந்ததுக்கு அப்புறம் வந்தது மாதிரி இருக்கு. ஏற்கனவே இருந்த மாமல்லபுரம் தான் அது. அதுல சிற்பங்கள் இருக்கு, பல வரலாற்று சுவடுகள் அங்க இருக்குது. ஆனா அந்த வரலாற்று சுவடுகளை வந்து அசிங்கப்படுத்துற மாதிரி ஒரு செயல் தான் இதை நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இது வரைக்கும் உலகத்துல நம்ம வந்து எவ்வளவு போர் பார்த்துருக்குறோம், வரலாறுகள் எவ்வளவு படிச்சிருக்கிறோம், எங்கேயுமே இல்லாதது ஒண்ணு. யாராவது துக்கம் ஏற்பட்டு போச்சுன்னா அந்த இடத்துக்கு போய் தான் இது வரைக்கும் மன்னர்ல இருந்து நாட்டாமைகள் வரைக்கும் நம்ம அப்படிதான் பார்த்துருக்கோம். ஆனா அந்த பனையூர் நாட்டாமைங்கிறவர் என்ன செய்யறாருன்னா, நீங்க இங்க வாங்கங்கிறாங்க. நான் அவரை மட்டும் சொல்லலைங்க, ஆனா அதை பார்த்துட்டு எல்லாம் போறாங்க பாருங்க, போய் வந்து எனக்கு செய்யுங்கிறாங்கல்ல, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க தான் இப்ப நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட.
இல்லை, மக்களோட அறி அறியாமையை வந்து தலைவர்கள் பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு தலைவனா இன்னும் vijay மாறலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ட் டைமாக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்காருன்னு எல்லாரும் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுனா அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவரோட ஒவ்வொரு செயலுமே இருக்குது. தலைவனுக்கு உண்டான அடிப்படை தகுதியே தைரியம். நான் அனுமதி கேட்டேன், கொடுக்கல கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. கொடுக்கணும்னாலும் நீங்க வந்து களத்துல போய் மக்களோட மக்கள் நின்னாதான் உங்க மேல இன்னும் நம்பிக்கை வருமே தவிர, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, இங்கிலீஷ்ல வந்து லேம் எக்ஸ்கியூஸ்ன்னு சொல்லுவோம், சாக்கு போக்கு சொல்லி இப்போ தப்பிக்கலாம். பட் ஏதாவது ஒரு கார நேரத்துல உங்களுக்கு வந்து அது வந்து பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இப்போ வந்து வாக்கு செலுத்தணும், அப்போ வந்து வாக்கு பெட்டி வைக்கணும். பொது இடத்துல தான் அங்க வந்து வாக்குப்பெட்டி வைக்கணும். உங்க வீட்டுக்குள்ள பனையூர்ல கொண்டு போய் வாக்குப்பெட்டி வைக்க முடியாது. இன்னைக்கு நீங்க கூப்பிட்டுருக்காப்புல இங்க மாமல்லபுரத்துல வந்து வாக்குப்பெட்டி வைக்க முடியாது. அந்த இடத்துக்கு வந்து வாக்கு செலுத்த போகணுங்கும் போது vijay வந்து இப்ப சைக்கிள் ஏற்கனவே வந்து வாக்கு செலுத்த போனாரு. அங்க எங்கேயாவது வந்து மக்கள் நின்று மறியல் பண்ணாங்களா, இல்ல மக்கள் வந்து நெரிசல் கொடுத்தாங்களா, வாக்குச்சாவடிகள் ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? இது வந்து ஒரு செயற்கைத்தனமா இல்லையா உங்களுக்கு?
இல்லை, முழுவதும் செயற்கைத்தனம் தான்.
ம்.
ஏன்னா இப்போ அவரோட கட்சியில மேல்மட்டத்தில் உள்ள தலைவர்கள்லாம் யாருன்னு நீங்க எடுத்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதோட அடிப்படை காரணம் தெரிஞ்சிடும். அவர் யாரை நம்புறாரு இந்த விஷயத்துல. நான் வந்து அவரோட அப்பா எஸ்ஏசியை வந்து அவரை பத்தி பேசலாம்னு நினைக்கிறேன். அது கொஞ்சம் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவரோட படங்கள்ல அரசியல் இருக்கும், மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி சின்ன வயசுல இருந்து அவரை படிப்படியா பார்த்து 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 இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. அவரே வந்து ஈஸியா புறக்கணிச்சிட்டாரு. தலைவராக உள்ளவர் ஈஸியா புறக்கணிச்சிட்டாரு. ஒரு மீட்டிங் நடக்கும்போது மட்டும் கூப்பிட்டு வந்து ஒரு சம்பிரதாயத்துக்கு பயன்படுத்திக்கிறாரு. ஸோ அவர் ஆலோசனை இருந்திருந்தா இவ்வளவு தூரம் அவருக்கு நெருக்கடி வந்திருக்காது என்னோடது. புஸ்ஸி ஆனந்தோ சரி, ஆதவ அர்ஜுனாவும் சரி, ஜான ஆரோக்கியசாமியும் சரி, அவங்கெல்லாம் வந்து எனக்கு ஜான ஆரோக்கியசாமி வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர், பணத்துக்காக தான் அவங்களோட இது இருக்குமே தவிர மக்களோட நலன்ல அக்கறை வந்து அவங்ககிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாது.
புஸ்ஸி ஆனந்த்லாம் வந்து உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அவரோட தொகுதியில மொத்தமே மூவாயிரம் கேண்டிடேட் தான். ஸோ அதுல நின்று ஜெயிச்சு வந்திருக்கிறாரு.
மூவாயிரம் கேண்டிடேட்டா
ஒரு மூவாயிரம் என்ன சொல்றது வாக்காளர்கள் தான்.
வாக்காளர்கள்.
ஸோ அது நம்ம வந்து அவர் ஆல்ரெடி எம்எல்ஏவா இருந்தாருலாம் சொல்றோம், பட் அவங்களோட தொகுதி வந்து ரொம்ப சின்னதுதான். ஸோ அந்த மூவாயிரம் மக்களுக்கு செய்த அரசியல் வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கெல்லாம் சேர்ந்து பண்ணணும்னா அவரோ அவருக்கு வந்து அரசியல் புரிதல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. ஆஹ்
இல்லை, இது எனக்கு ஒட்டு மொத்தமா இப்ப நம்ம வேற ஏதாவது பேச வேண்டிய ஒரு சூழல்ல இதை பத்தி பேசுறதே வந்து நான் வந்து ஒரு அசிங்கமா நினைக்கிறேன். ஒருத்தன் நம்மளை வந்து எடுக்காத, என்னை பத்தி பேசாதன்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு நாய் இருக்கு, அந்த நாய் வந்து கல்லை தூக்கி அடிச்சோன்னு என்கிட்ட வராதுன்னா நாய் கூட வர மாட்டேங்குது, பூனை வர மாட்டேங்குது. ஆனா இந்த மீடியாக்களை வந்து நீங்க வந்து வராதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு vijay இப்போ வந்து இதை தான் கேட்டிருக்கிறாரு, இதை தான் கேட்டிருக்கிறாருன்னா உலகத்தை வந்து காக்கிறதுக்காக இயேசுநாதர் வந்து ரட்சகர் வருவாரு, அவர் தான் வந்தாதான் இந்த மக்கள்லாம் காக்க முடியும்னு சொல்லி ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளா, நான் சின்ன பிள்ளையில இருந்ததுல இருந்தா அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரம் ஆண்டுகளா சொல்றாங்க அப்படின்றாங்க. இன்னைக்கு அதே போல vijay வந்தாதான் இங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க சொல்லும் போது சொல்றீங்க அவர் வந்து ஒரு தலைவரா வந்து இன்னும் வரலன்னு சொல்லி, அவர் இன்னும் சராசரி மனுஷராகவே வரலன்னு தான் நான் பாக்குறேன். ஒரு சராசரி மனிதன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடத்துல போய் நான் ஓரமா உட்காந்துக்குவேன், எல்லாம் நீங்க வாங்கினா இது வந்து சந்திரமுகி பாக்குற படம் கிடையாது. ஒரு பத்தொன்பது வருஷம் கழிச்சு வெளியில வந்து நீலாம்பரி எல்லாரையும் பாக்குறாங்க, பார்த்ததுக்கு அப்புறம் வந்து கண்ணாடியை எடுத்து இப்படி போறாங்க அப்படிங்கிறது மாதிரி இருக்குது நீங்க பேசுறது. இது வந்து இவர் பக்கத்துல யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்க, அவங்கள வச்சிருக்காங்களா இவங்கள வச்சிருக்காங்களாங்கிறத விட இவர் முதல்ல வந்து இவர் தலைவனா தலைவனா இது வந்து எதுக்காக வந்து இவரை வந்து நம்ம வந்து பேசுறோம், இந்த இடத்துல நம்மளும் ஒரு செய்தியை பண்றோம் அப்படின்னம்னா, இது போல வந்து இருக்கிற ஒரு மனிதன் வரக்கூடாதுங்கிறது எதுக்காக நம்ம சொல்றோம்னா, இவர் வந்து ஒரு சினிமா எடுக்கிறாருன்னா அந்த சினிமாவுல சம்மந்தப்பட்டவங்க ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டு போயிடுவாங்க. இது வந்து ஒரு சமூக குப்பை மாதிரி இருக்கு பாருங்க. இப்போ சமூகத்துல இருக்க கூட்டத்தண்ணி வந்து நீங்க வந்து சரி பண்ணலாம், இது தவறுப்பா இது சரிப்பா அப்படின்னு நீங்க சொல்லலாம். இந்த இப்ப நீங்க இதை போட்டு கீழே பாருங்க, கதறு கதறு கதறுன்னு போடுவான். அது என்னன்னா அவனுக்கு என்னன்னு தெரியாது. கதறு வந்து காந்திஜி சொன்னாரு, கதர் நீ பயன்படுத்தினா அன்னைக்கு அந்த கதரை இவங்க பயன்படுத்த விட்டாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க என்ன பேசுறானுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்றாங்க, எப்ப இது தப்புப்பா அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கலாம், அது கேட்க மாட்டேன்றான். இது எதுல இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் எஸ்சிஎஸ்சியே நான் சொல்றேனே, இப்ப வந்து எல்லாருமே நீங்க சொல்றீங்க, இப்ப வந்து உங்க பையன் வளர்றாருல, அவர் வந்து உங்களை பார்த்தா வளர்ந்துருப்பாப்புல. இப்போ வந்து என்ன நான் இருக்குன்னு வச்சேன், நான் எங்க அப்பாவை பார்த்தா வளர்ந்துருப்பேன்.
கண்டிப்பா
ஏன்னா என்னோட முதல் ஹீரோ வந்து என்னோட ஃபாதர் தான்.
நிச்சயமா.
அப்ப இவர் வந்து இவர் வந்து இவங்க அப்பா பேரையும் சேர்த்து கெடுக்கிறாரோ அல்லது இவங்க அப்பாவும் இது மாதிரிதானோ அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா இவர் தான் எல்லாத்தையும் இப்ப நான் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்க, எல்லாத்தையும் எழுதி வாங்குறாரு, அவங்களுக்குலாம் என்னென்ன குறைகள் அதெல்லாம் என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. நீ என்ன வந்து அந்த கோயில்ல சில இடத்துல சீட்டு எழுதி கட்டுவானுங்க, ஆஹ் முருகா நான் ஓ ஓ முருகா உன்னோட துணை, நான் நூத்துக்கு நூறு மதிப்பெண் எடுத்தேன்னா நான் உனக்கு வந்து இதை எடுத்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். இன்னைக்கு அது போலதான் இருக்க தவிர இது வந்து ஒரு அசிங்கமான ஒரு நிலையா இருக்குது. அந்த மக்கள் பாருங்க, இது வரைக்கும் நீங்க எங்கேயுமே கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க.
இப்போ இந்த மக்கள் மேற்கொண்டு அங்க போறாங்கன்னா இந்த ஆளுக்கு வந்து உண்மையிலேயே மக்கள் மேலையும் விவசாயிகள் மேலையும் நாட்டு மக்கள் மேலையும் வந்து உண்மையிலேயே ஒரு அக்கறை இருக்கும் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா, இன்னைக்கு கண்ணகி நகர்ல வந்து கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு தங்கச்சி இன்னைக்கு வந்து வென்றிருக்கிறாங்க.
வென்றிருக்காங்க.
அந்த கபடி போட்டியில நிக்கிறாங்க. அந்த போட்டிக்கு வந்து இருக்கிறல வெளி மாநிலங்கள்ல இருந்தவங்களுக்கு வந்து அஞ்சு கோடி ரூபா கொடுத்துறாங்கன்னு நான் படிச்சேன். ஆனா இங்க தமிழக அரசு ஏதோ ஒண்ணு செய்யுது, செய்யட்டும்.
இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க.
இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்களா? சரி, இருபது லட்ச ரூபா கொடுத்துருக்குறாங்க. இப்போ நானா இருக்கலாம், நீங்களா இருக்கலாம், உழைச்சி எப்படியாவது நம்ம வந்து நம்மளோட திறமைகளை வெளியில காட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பொருளாதார தடைங்கிறது நமக்கு வந்து இருக்கு. இன்னைக்கு சாதியத்தை வந்து நம்ம பேசுறோம் பாருங்க, சாதிய தீண்டாமை இருக்குன்னு. அது போல பொருளாதார தீண்டாமைங்கிறது வந்து இங்க ரொம்ப அதிகமா இருக்கு. இப்போ ஒரு சேனல் நம்ம ஒரு செய்தியை ஒரு நல்ல செய்தியை போடுறோம்னா இது சின்ன சேனல், நானும் அங்க இருந்து அனுமதி வாங்குறேன், அவங்களும் அங்க இருந்து அனுமதி வாங்குறாங்க. ஆனா அவங்கள மாதிரி அக்கப்போர்கள் நம்ம போடுறது கிடையாது.
கருத்துக்களை பாக்குறது இல்ல
கருத்துக்களை வந்து பார்க்காம இப்போ வந்து என்ன ஆகி போயிடுதுன்னா, அவங்கள என்ன நினைக்கிறாங்க, எது பெருசுங்கிறது இது வந்து ஒரு மாய உலகமா போயிட்டு இருக்கு. இது போல ஒரு சூழல் ஏற்பட்டுச்சுன்னா வருங்காலத்துல அக்கம் பக்கத்துல இருக்கவனுக்கு தெரியாதுங்க. இப்போ வந்து நான் அன்னைக்கு பேசும்போது தான் சொன்னேன், உங்க பக்கத்துல கிடக்கிறவங்க இப்ப vijay தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஒரு அண்ணனோ தங்கச்சோ, இப்போ நீங்க இங்க உட்காருறீங்க, உங்களுக்கு ஒரு ஃபேனை போடணும்னு எனக்கு தோணணும். அதுதான் வந்து ஒரு மனிதாபிமானம்.
அடிப்படை.
அது கூட வந்து vijay சொல்லி கொடுப்பாரு, நான் தலைவன் ஆவேன். அதே போல அந்த தலைவன் இருக்கிறார்ல தம்பி vijay இருக்கிறாங்கல்ல தலைவர், மெகா இப்ப இருக்கலே உலகத்திலே மிகப்பெரிய தலைவர், அவருக்கு வந்து தெரியணும் இங்க இருந்து இது போல நடந்துருச்சுன்னா போலீஸ் வரட்டுனா நீ போயிடுவியா நீ? இப்ப வந்து வெள்ளைக்காரன் தான் வரட்டுனா குண்டு குண்டு மலையை வந்து பொழிஞ்சான், அந்த பீரங்கியை எடுத்து அடிச்சான், அது போல அடிச்சுட்டா இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்காதே உங்களுக்கு. அப்போ நீங்க ஒரு தலைவன்னா ஒரு துணிச்சல் இருக்கணும், மக்கள் மேல ஒரு உண்மையான அக்கறை இருக்கணும். இன்னைக்கு இங்க இதை செஞ்சுட்டீங்க, ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து இந்த தீபாவளி மறுநாள் நினைக்கிறேன், பக்கத்துல வந்து ஒரு இடி விழுந்துச்சு, அந்த பெண்கள் வந்து அந்த இடத்துல இதாயிட்டாங்க. அந்த பெண்களுக்கு நீங்க வந்து என்ன செஞ்சீங்கன்னு ஒண்ணு இருக்குல்ல, எதுக்கு வந்து நீங்க செஞ்சீங்க நீங்க செஞ்சீங்கன்னு நான் கேட்கறேன்னா, நீங்க வந்து செய்யறீங்க செய்யாம போங்க, அதை வந்து உங்களோட இஷ்டம். ஆனா என்னன்னா, நீங்க இருநூறு கோடி ரூபா நான் வாங்குறேன், அதெல்லாம் நான் விட்டுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு நீங்க வந்து அடிக்கடி சொல்றீங்க. அந்த இருநூறு கோடி ரூபாய் இன்ட்டு நாற்பத்தி ஒரு பேர் போட்டாலும் சரியா போச்சு. இப்போ வந்து வெளியில வர தகவல் வந்து ஏதோ ரெண்டு பேருக்கு வரலன்னு சொல்றாங்க.
ஆமா,
நீங்க கொடுங்க, கொடுக்காம போங்க, வாங்கட்டும் வாங்காம போகட்டும். ஆனா இது போல இது இது போல ஒரு அரசியல் எப்படி ஆகி போயிடும்னா, நாளைக்கு பணம் இருந்தா எதுவுமே செஞ்சிடலாம் அப்படின்றாப்புல போயிடும். இது வந்து ஒரு இது போல ஒரு அரசியல் நான் உலகம் முழுவதுமே நான் பார்த்ததில்லை, நித்யானந்தத்தை கூட பார்த்ததில்லைங்க நாங்க.
இன்னைக்கும் அப்படிதான் இருக்கு.
ம் ம் ம்
பணம் இருந்தா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மக்களோட அறியாமையை வந்து இயலாமையை ரொம்ப பயன்படுத்திக்கிறாருன்னு தோணுது. ஏன்னா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, அவங்க எழுதி வாங்குறாங்கிறதை வந்து அவரை வந்து அவங்கள மறைமுகமா கேவலப்படுத்துறதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா ஓ ரசிகரை உங்களோட ரசிகரை நீங்களே நம்பலைன்னா எப்படி? அவங்க அவ்வளவு தூரம் உயிரிழப்பு வந்து நீங்க சொன்னீங்கன்னு சொல்லி நேர்ல வந்து பாக்குறாங்க அப்படி.
இல்ல, அது வந்து கஷ்டத்தை எழுதி வாங்குறாங்களா?
ஆஹ் கஷ்டத்தை ஆஹ் ஆஹ்
உங்களுக்கு என்ன கஷ்டம் சொல்லுங்க, நான் வந்து தீர்த்துறேன். இப்போ வந்து நீங்க இந்த சர்ச்சில் இந்த ஒரு இதுல போடுவாங்க சில இதுல புகார் பெட்டி அது போல வந்து எழுதி போடுறாங்களா?
ஆமா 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 புகார் பெட்டி மாதிரி ஒரு கருத்து பெட்டி. ஆஹ் இன்னொன்னு மீடியாவே உள்ள அலோ பண்ணல அப்படிங்கிறது வந்து ஒரு விதமான பயத்தை தான் காட்டுது.
ஆனா
ஏன்னா மீடியாவும் பாருங்க, இந்த மூணாவது தூணுங்கிறத நான்காவது தூணை வந்து சிறுமைப்படுத்துற மாதிரி தான் அவங்களும் நடந்துக்கிறாங்க.
நான்காவது தூணை பயன்படுத்து.
இவர் கிளம்பிட்டாரு, இவர் லைட்டை போட்டு ஆஃப் பண்றாரு காருக்குள்ள அப்படிங்கிறத முதன்மைப்படுத்தி சொல்றாங்களே தவிர எது மக்களுக்கு தேவைங்கிறத வந்து தெரிஞ்சுமே அவங்களோட என்ன சொல்றது பிரபலத்துக்காக அதை வந்து தேவையில்லாம செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தோணுது. இந்த செய்தி கூட இவ்வளவு தூரம் பரபரப்பா காலையில இருந்து லைவா போடக்கூடிய அளவுக்கு பெரிய செய்தி இல்லைங்கிறது தான். ஏன்னா ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மக்கள் அழைச்சி கொடுக்கறதே வந்து ரொம்ப அவங்கள சிறுமைப்படுத்துறது, மீடியா அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி காட்டுறது வந்து இன்னுமே அவங்கள வந்து கஷ்டப்படுத்துற மாதிரி தான் இருக்குங்கிறது என்னோட தாழ்மையான கருத்து.
இது அடுத்தவனுக்கு ஒரு முன் உதாரணமா போயிட்டோன்னே நாளைக்கு இன்னொருத்தன் வருவான். இப்போ வந்து யார் வேணாலும் அரசியல் செய்யலாங்க. இது வந்து முதல்ல இந்த மவுண்ட் பேட்டன் பிரபு வந்து இது ஒரு வரலாறை வந்து நம்ம பார்த்தோம்னா நேரு வந்து சொல்றாரு. நேரு வந்து எல்லாருக்கும் வாக்குரிமை, வயது வந்தவருக்கு வாக்குரிமைன்னு சொல்லி இருபத்தொரு வயசானவங்களுக்கு வாக்குரிமை தரேன்னப்ப மவுண்ட் பேட்டன் சொல்றாப்புல, இல்ல நேரு இது வந்து சரிப்பட்டு வராது, உன் நாட்டுல எல்லாருமே தற்கொலையா இருக்கிறான், அவனா அதான் இவங்க இவங்க நான் சொல்றேன், படிக்காதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால வந்து அவங்களுக்குலாம் நம்ம தர வேணாம் அப்படின்னு சொல்லி மவுண்ட் பேட்டன் சொல்லும்போது அவர்கிட்ட நேரு சொல்றாங்க, இது வந்து என் மக்கள் வந்து எப்பவுமே அடிமைப்பட்டு கிடக்குறான், ஏதோ ஒரு வகையில வந்து எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் ஒரு சாதி அடிமைங்கிறது அவன்கிட்ட ஒண்ணு இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது, இந்த தெருவுல போறவன் கூட அந்த தெருவுக்குள்ள போக மாட்டேங்கிறான். ஆனா இங்க வாக்குரிமைன்னு அவன்கிட்ட கொடுத்துட்டோம்னா ஏழை பணக்காரன் இல்லாம மிட்டாம ராசுன்னு இல்லாம எல்லாருமே அவங்க கிட்ட போவான்ல, அதுக்காக தான் வாக்குரிமை கொடுத்தேன்றாரு. அப்ப அவங்களோட கனவுகள் எந்த அளவு இருந்துச்சோ அந்த கனவுகளை மேற்கொண்டு இன்னைக்கு வந்து vijay செய்தது வந்து இந்த சிறு பிள்ளைகள், அந்த ஒரு குழந்தைகள் இறக்குறது, இந்த இருக்கிற இப்ப இருக்கிற பார்த்துக்கிட்டு இருக்க தற்கொலைகள், பல தற்கொலைகள் இதாகிறது, அதெல்லாம் மீறி இது அவங்களோட கனவுகள். நம்மளோட முன்னோர்கள் வந்து இங்க வந்து ஒரு சுதந்திரம் எதுக்கு நம்ம வாங்கணும், ஒரு படித்த ஒரு சமூகம், நாங்க இன்னைக்கு வந்து ரொம்ப படிச்சுட்டோங்க, ஒரு காலத்துல எல்லாம் படிக்கலைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நீங்க படிச்சுட்டோம் அப்படின்ற காலங்கள்ல நீ என்னத்தை படிச்ச, என்னத்தை படிச்சு கிழிச்ச அப்படின்றப்ப போயிடுது இல்ல. இங்க ஒரு நடிகர் நான் நேசிக்கிறேன், இங்க சொல்ல போனா நீங்க vijay ரசிகர், நானும் vijay ரசிகர். vijay ரசிகர்னா vijay படம் தான் முதல் நாள் பார்ப்பேன். ஆனா இன்னைக்கு இது இது போல ஒரு செயல்கள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு ஒரு ஊர்ல வந்து ஒரு கூத்துக்கட்டை வாராரு, நல்லா இருக்கிற மன்னர் அப்படின்னா நம்ம கை தட்டணும், மாலை போடணும், அவருக்கு வந்து ஒரு சீல்டு கீல்டு ஏதாவது தரணுமே தவிர அவரை நீ தலைவனா ஏத்துக்கிட்டுனா எந்த லட்சணத்துக்கு இந்த நாடு ஆகும், இந்த ஊர் ஆகுங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாதான் இது அமையுது.
கண்டிப்பா.
இன்னைக்கு அவரோட அந்த பக்கத்துல உள்ள ஆட்கள்லாம் பாருங்களேன். நீங்க வந்து நான் எனக்கு நிறைய பேர் மாவட்ட செயலாளர், எனக்கு நிறைய பேர் நண்பர்கள் எனக்கு இருக்கிறாங்க. இங்க தனிப்பட்ட முறையில சொல்லணும்னா கூட நான் வந்து விஐபி பாஸ்ல நான் வந்து போய் vijay வந்து பாக்குறதுக்கு, vijay பாக்குறதுன்னா திருச்சியில வந்தது போல திருமணத்துக்குலாம் நான் போயிருக்கிறேன்.
சிறப்பு சிறப்பு.
எனக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு நட்புல இருக்கும்போது இன்னைக்கு வந்து அவங்களோட முதல் மன்றம் வச்சது எஸ்எஸ்சியோட இன்னை வரைக்கும் அப்பான்னு சொல்லிட்டு இருக்கிற ஒரு அண்ணன் பேரை சொல்லணும்னா சொல்லலாம்.
ம்
அந்த அண்ணன் வந்து என்னோட இன்னைக்கு நட்புல தான் இருக்கிறாங்க.
ம்
ஆனா எங்க எனக்கெல்லாம் என்ன ஒரு கொடுமையா இருக்குன்னா, தவறு யார் செய்தாலும் தவறு தானே.
இப்ப என் புள்ள செய்யுங்கிறதுனால நான் உனக்கு கேட்கறேனே, ஒரு கிலோ அரிசியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க, அரிசி விலை குறைவுண்ணே, நீங்க அந்த அரிசியை சமைச்சு சாப்பிடுவீங்களா, இல்ல ஒரு கிலோ வைரம் கொடுத்தேன்னா வைரத்தை சமைச்சு சாப்பிடுவீங்களா?
அவங்களதான் தேவைக்கு எது உண்டோ அதான் செய்யணும். சாப்பாடு அப்படின்னா அரிசி தான் நம்ம எடுக்கணும். வைரம் வந்து
வயிறுக்கு எது உதவுதோ அதை தான் நீங்க வச்சுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இது சமூகத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு குப்பையா இருக்கிற மாதிரி ஒரு இது பண்ணிட்டா இது போல வேற யாருமே இல்லைங்கும்போது நமக்கு வந்து ஒரு கொடுமையா இருக்குது. இதை வந்து பார்த்துட்டு இருக்க மக்கள் வந்து என்ன செய்யணும்னா, தலைவனுங்கிறவன் எப்படி இருக்கணுங்கிற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துடணும். இப்போ ஒரு பொண்ணை நம்ம கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பொண்ணுக்கு வந்து நம்ம வந்து பாக்குறோம், இதை இவர் நல்லவரா இவர் கெட்டவரா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா vijay ரசிகர்கள்லாம் நம்ம பொண்ணு கொடுக்காதீங்க, பொண்ணு எடுக்காதீங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு இன்னைக்கு. இது ஒரு பார்க்கும்போது நம்ம வந்து ஒரு ரசிச்சு ஒரு நகைச்சுவையா நம்ம வந்து நடந்து போவோம் இல்லை கடந்து போவோம்னு நினைச்சோம்னாலும் இது வந்து எவ்வளவு ஒரு கேவலமா இருக்கு பாருங்க. இது எல்லாம் செய்வான்.
நடிகர் நடிகர் மம்முட்டி சொன்னதான் ஞாபகம் வருது.
ம் ம்
உன்னோட தலைவனை வந்து திரையில தேடாத, தரையில தேடு அப்படின்னு சொல்லிட்டு, உன் நல்லது கெட்டதுல யார் வந்து பங்கெடுத்துக்கிறாரோ அவனை வந்து உன்னை தலைவனா எடுத்துக்கன்னு சொல்லி மம்முட்டி சொன்னது இந்த நேரத்துக்கு அது பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்ல அவரே தான் சொல்றாரு. இப்போ வந்து நான் தான் உங்களுக்கு கஷ்டத்துக்கெல்லாம் பங்கெடுத்துக்கிறேன் தானே சொல்றாரு. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நீங்க எழுதி கொடுங்க, உங்களுக்கு வந்து கடன்லாம் இருந்துச்சுன்னா அதை நான் பாத்துக்கிறேன், உங்களுக்கு நான் வேலை நான் கொடுத்துட்றேன்.
சதுரங்க வேட்டை வசனம் ஞாபகத்துக்கு வருது.
ஆசை தோணுன்னா
ஆசையை தூண்டினா நம்ம சொல்றது எல்லாம் அவங்க கேட்பாங்க, கட்டுப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி.
அப்ப வந்து நான் நடிகனா இருக்கும்போது இவ்வளவு செய்யறேன், நாளைக்கு வந்து ஆட்சிக்கு என் கையில கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு செய்வேன். இப்ப இதோட தொடர்பு தானே நம்ம ஏற்கனவே நம்ம செய்தியெல்லாம் பண்ணியிருந்தோம் இல்லையா? அந்த குழந்தைகள்லாம் அழைச்சு அங்க வந்து ப இதை கொடுத்தது.
ம் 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 கொடுத்தது அதுவே கூட தொலைநோக்கு பார்வையோட நம்ம அடுத்த அஞ்சு வருஷத்துல ஆட்சிக்கு வருவோம், ஆட்சிக்கு வருவோம்னா அரசியல்ல வருவோம். ஸோ ஒவ்வொரு இரு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் தான் மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அந்த உதவி பண்ண நோக்கத்தை வந்து தவறா சொல்லலை. ஆனா அதுக்கு பின்னால இந்த மாதிரி அரசியலை பேஸ் பண்ணி தான் அவர் பண்ணியிருப்பாருங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு எழுத வந்து தவிர்க்க முடியலண்ணே.
இல்லைண்ணா, நான் என்ன கேட்குறேன், அது சந்தேகம் இருக்கலாம், அது அப்படியே கூட பண்ணலாமே. எவனும் வந்து என்னமோ ஆத்துல வந்து சும்மா அள்ளி போட்டு போக மாட்டாம்பாங்க. நீங்க செய்யுங்க, அதுல வந்து ஒரு நோக்கம் சரியா இருக்கணும், உங்களோட எல்லாமே சரியா இருக்கணும் இல்லைண்ணா. இப்போ நீங்க பாக்குறீங்க, பார்க்கும்போது வந்து இதோட இப்ப இதுல இருந்து என்ன சொல்ல வராரு, யாருக்கு இந்த அனுமதி நீங்க வாங்கிட்டு தான் ஊருக்கு போகணும்னு சொல்ல வராரா, இல்ல வந்து வாக்கு செலுத்துறவங்க எல்லாருமே வந்து தமிழ்நாடு முழுவதும் நாங்க வாக்கு செலுத்தணும்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவன் எங்க போய் வாக்கு செலுத்தணும் டிவி கேக்கு?
கண்டிப்பா
இப்போ ஒண்ணு நீங்களே தனிமைப்பட்டு போயிடுறீங்க, யாரும் உங்களை தனிமைப்படுத்தல, இங்க சமூகம் வந்து உங்களை தனிமைப்படுத்தல, எதுவுமே படுத்தல. உங்களை சொல்ல போனா எல்லாரோட அதிகமா கொண்டாடிட்டு இருந்துச்சு. நீங்களா தனிமைப்படுத்தப்பட்டு ஒரு காலத்துல வந்து புறக்கணிக்கப்பட்டிருவீங்க. நீங்க ஒரு வேளை நீங்க வந்து வெல்லலாம் அப்படின்ற ஒரு சூழல் இந்த மண்ணில் கண்டிப்பா கிடைக்காதுண்ணே. அப்படி கிடைச்சி வந்துச்சுன்னா இதோட ஒரு கேவலம் எதுவுமே கிடையாது.
கிடையாது. ஆனா இப்போ அரசியல் சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அப்படிதான் எனக்கு ஒரு சின்ன பயம் இருக்கு. என்னன்னா ஆண்ட அதிமுகவும் சரி, இல்ல தேசிய கட்சியான காங்கிரஸும் சரி, Bjp யும் சரி, ஒரு கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க இந்த விஷயத்துல. ஏன்னா ஏதாவது நம்ம சொல்லி அவர் நம்ம கூட அலையன்ஸ் வராம போயிடுவாரோங்கிற ஒரு எண்ணத்துல பாலிஸ்டா ஹேண்டில் பண்றாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, இவர் விஜயை பொறுத்த வரைக்கும் இன்னும் காங்கிரஸ் கூட்டணி கூட போகணும்னு ஆசைப்படுறாரு. பக்கத்துல ஒரு துண்டு போட்ட மாதிரி பிஜேபிக்கும் சாஃப்ட் கார்னர் இருக்கு. ஏன்னா இந்த விஷயத்துல Bjp தலைவர்கள் நிறைய உதவி பண்ணியிருக்காங்கிறதுனால அந்த விஷயத்துல சாஃப்டா ஹேண்டில் பண்றாரு. ஆனா இதை ஒரு காரணமா காட்டி அலைன்ஸ் செட் ஆகுறது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது இல்லைன்னு எனக்கு தோணுதுண்ணே. இது அதாவது இந்த கரூர் விஷயம் காரணமா காட்டி நான் உங்களுக்கு இந்த ஹெல்ப் பண்ணேன், நீங்க எனக்கு இத்தனை தொகுதின்னு சொல்லி பேசுறது வந்து வியாபாரமா இருக்குமே தவிர தமிழக மக்கள் மேல உண்மையான அன்பு கொண்டு வர மாதிரி இருக்குமாங்கிறது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
இல்ல அதுதான் இப்போ வந்து இப்போ இந்த சமயத்துல அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியுமே நம்ம எடுக்கலாமே.
ம்
இப்போ நம்ம அதுல இருக்கிறோம் அப்படிங்கும்போது இப்போ அண்ணனும் இல்லை நானும் வந்து அதிகமாக வந்து விஷுவல் இதுல வந்து வீடியோ போட்டது, அண்ணனோட பேட்டிகள் வந்தது, நம்ம ஆட்கள் நம்ம தம்பி இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன் எல்லாம் பேசுறத இவங்க வந்து என்னமோ வந்து திமுக ஆதரவுன்றான். அப்படி கிடையாது. நம்மளை விட திமுக வந்து எதிர்க்கிறது திமுகவின் கொள்கையை. திமுக எதிர்க்கிறதுனா ஐயா ஸ்டாலின் எதிர்க்கிறதோ கருணாநிதி எதிர்க்கிறதோ நம்மளோட கொள்கை கிடையாது.
ஆமா,
அதோட செயல்பாடுகளை எதிர்க்கிறதுக்கு நம்மள மாதிரி ஒரு ஆட்கள் கிடையாது.
இப்போ வரைக்கும் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமா, தொடர்ந்து நம்ம செய்யறோம்ல. நம்ம வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சொன்ன அதே இதுதான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம சொல்றோம்.
ம் ம்
அதுலதான் நம்ம கோட்பாடுல நிக்கிறோம். ஆனா இவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு ஒன்னே முக்கால் லட்சம் மக்கள் வந்து நம்மளோட தொப்புள்குடி உறவுகள் இறந்த போது இதே போலதான் பார்த்தாங்க. அன்னைக்கு ஏன் நீங்க வந்து ஆட்சியை விட்டுட்டு நீங்க வந்து வெளியில வரல அப்படின்னு சொல்லி திமுகவுல கேட்டப்ப அந்த அண்ணன்கள்ட்ட நான்லாம் கேட்கிறேன், ஆனா என்னென்ன வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த அண்ணன் சொல்றாங்க, இவர் வெளியில வந்துட்டா வேற யாராவது போயிடுவாங்க, நீ என்னமோ வந்து இந்த நாப்கின் வந்து இல்லைன்னா வந்து அது கீழே போயிடுற மாதிரி.
ம்
எனக்கெல்லாம் அன்னைக்குதான் வந்து அந்த அரசியல்னா என்ன இவ்வளவு ஒரு கேவலமா நடந்துக்கிறாங்களே.
பூச்சாண்டி காட்டுறத
அன்னைக்கு திமுக இருந்துச்சு, அண்ணா திமுக இருந்துச்சு. திமுகவும் என்ன செய்ததோ அதே இதுதான் அண்ணா திமுக வந்து மௌனமா இருந்துச்சு.
ம்
அன்னைக்கு அம்மையார் ஜெயலலிதா உயிரோட இருந்தாங்க. காங்கிரசும் Bjp ஒன்னாதான் இருந்துச்சு. இதுதான் வந்து நம்ம பேசும்போது அண்ணன் அடிக்கடி வந்து சொல்லுவாங்க, நம்ம கட்சிக்காரர்களும் சொல்லுவாங்க.
சொல்றது கட்சி பேரை தான் வேற தவிர கொள்கை அடிப்படையில தேசிய கட்சிகள்லாம் ஒன்னா இருக்கு இங்க.
ஆமா, அதை இதை வந்து எப்படி உச்சரிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க Bjp பொறுத்த வரைக்கும் இது கதர் கட்டாத இது கட்சி வந்து காங்கிரஸ் தான் Bjp.
ம்
இந்த காங்கிரஸ்ங்கிறது வந்து காவி கட்டாததான் வந்து மிதவாதம் மதவாதம் இவ்வளவுதான் இருக்குமோ தவிர எவனுமே வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டான்.
கட்டின
இங்க திமுக அண்ணா திமுக தானுங்க.
ம் ம்
நீங்க நீங்க டாஸ்மாக்ல வந்து சரக்கு வாங்குறீங்க, யாரோட சரக்கு யாருங்க வாங்கல? அப்போ இவங்களுக்கு வந்து ஒரு வணிக நோக்கத்தோட இதுல என்னன்னா இவங்கெல்லாம் மனித புனிதர்கள் ஆயிடுவாங்க. இப்ப இந்த விஜயோட வருகை இருக்குல்ல, விஜயோட வருகை என்ன ஆயிடும், இங்க உலகத்துல இது வரைக்கும் யார் யாரெல்லாம் நீங்க வந்து கொடுங்கோன்மையாளர்னு நீங்க வந்து பேசுனீங்களோ அவங்க எல்லாம் மனித புனிதர்கள் ஆயிடுவாங்க.
ஆமா ஆமா
இப்ப விஜயின் வருகைங்கிறது என்ன ஆயிடும், மீடியாவில் வந்து எது நல்ல செய்தி நம்ம போடுறோமோ அதெல்லாம் நம்ம செய்தியாவே இருக்காது, எது எது நடக்கணுமோ அந்த இது எதுவுமே இருக்காது.
பரபரப்பா என்ன இருக்கோ.
இன்னுமே வந்து செய்திகள்லாம் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பேசும்போது பேசலாம்.
ம்
என்கிட்ட நான் இப்போ எடுத்து எழுதிட்டு இருந்தேன். அதுல நம்ம வந்து கார்த்திகாவுக்கு உள்ள அந்த மரியாதை வந்து இங்க நம்ம வடுவூர் பக்கத்துல உள்ள விக்னேஷுக்கு ஏன் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு இது எனக்கு அனுப்பியிருந்தாங்க.
ம்
சரி, நம்ம அதை பத்தி நம்ம பேசுவோம்னு கூட நான் வந்து அவங்கள்ட்ட கூப்பிட்டு தொடர்புக்கு வரலான்னு இருந்தேன். இது போல உள்ள உண்மையை இந்த மண்ணுக்காக, மண் மானம் காக்க, மக்கள் மானம் காக்கிறதுக்கு உழைச்சவன். இப்போ வந்து ஐப்பசி மாசம்னா அடமழை, அது வந்து இப்போ வந்து இல்ல, vijay வருகைக்கு பிறகு வந்தது இல்லை, அது எப்பயில இருந்து இருந்துட்டு இருக்குது.
ம்
ஆனா அந்த காலங்கள்ல உங்களுக்கு அந்த நெல்கள்லாம் வந்து சேமிக்கிறதுக்கு ஒரு கிடங்கு கிடையாது. இல்ல நமக்கு நனைஞ்சு போயிடுச்சு நெல்லாம் அப்படின்னா நனைஞ்ச நெல்லை நீங்க எடுப்பீங்களா எடுக்க மாட்டீங்களா, இந்த ஒரு பேச்சு இருக்கு.
ம்
இதுல வந்து தஞ்சாவூர்ல வந்து இத்தனை லட்சம் அந்த இது இந்த டன் வந்து நெல்லை வந்து ஏற்றுமதி பண்ணியிருக்கிறோம், இது வரைக்கும் யாருமே பண்ணல அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் சொல்றீங்க. ஆனா உலர்கலன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அதை இதே உலர்த்திடும்.
ம் ம் ம்
நீங்க வந்து அந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஒரு ஏக்கருக்கு வந்து முப்பதாயிரம் ரூபாய் நீங்க செலவு பண்ணியிருக்காங்கிறாங்க, ஒருத்தவங்க இருபதாயிரம் ரூபாங்கிறாங்க, ஒருத்தவங்க ஐம்பதாயிரம் ரூபாங்கிறாங்க. ஆனா எதா இருந்தாலும் இப்போ ஆவரேஜ் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருக்கீங்க. ஆனா நீங்க உலர்கடங்கு நீங்க ஒண்ணு வச்சுட்டு உலர்கிடங்கு வச்சிருக்க இடத்துலயே வந்து ஒரு நெல் குடோன்னு நீங்க வச்சிடலாம் அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய செலவு கிடையாது. நீங்க வந்து ஒரு ஒரு மாவட்டங்கள்ல ஒரு ஒரு தொகுதிகள்ல நீங்க வந்து கூட்டம் போடுறீங்கல்ல, அந்த கூட்டத்துக்கு வந்து ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷத்துல என்ன செலவு இருக்கோ அந்த செலவு தான் ஆக போகுது. இப்ப எங்கள் இப்ப நம்மள்ட்ட கேக்குறாங்க நாம் தமிழர்னா என்கிட்ட இல்ல.
இல்ல.
ஆனா அதே நோக்கம் என்னன்னா, நான்லாம் வந்து அண்ணன்ட்ட பேசி நம்ம ஆட்கள்லாம் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நான்லாம் உறுதியா சொல்லுவேன், நீ கூட்டத்தை போடுறதை குறைச்சிட்டு கூட இதெல்லாம் செஞ்சிடலாமே நம்ம அப்படின்ற நோக்கம் தான் நமக்குலாம் இருக்க தவிர, இன்னைக்கு வந்து பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல வந்து தென்னம்புல செத்து போனப்போ வராத எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு வராரு.
ம் ம் கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அதுக்குள்ள உள்ள ஒரு அரசியல் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
அரசியல்.
உடனே என்ன சொல்றாங்க, இல்ல இதுக்காகனாச்சும் வந்து எடப்பாடி வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாரு அப்படிங்கும் போதுதான் நான் என்ன கேட்டேன், நான் இன்னைக்கு ஊர்ல இல்லை, நம்ம ரிப்போர்ட்டர்ஸ்கிட்ட சொன்னேன், நீ கேட்க வேண்டியதானே, உங்கள்கிட்ட இருக்கும்போது எத்தனை உலர்கிடங்கு நீங்க கட்டினீங்க, அதுல எத்தனை வந்து திமுக அரசு வந்து வீணாக்கி வச்சிருக்கு நீங்க கேட்க வேண்டியதானே.
ம் ம் ம்.
நமக்கு யாரா என்னடா பணம் கொடுக்க போறாங்க, இல்ல நம்ம யார்ட்டையும் போய் கையேந்தி நிக்க போறோமா, நம்ம கேட்டுற வேண்டியதானே. இப்போ ஆ சொல்லுங்கண்ணே.
வருஷம் வருஷம் எல்லாம் அந்த ஐப்பசி மாசம் ஒரு மூணு நாள் நாலு நாள் பரபரப்பா இருப்பாங்க.
ம்
திரும்ப அதை அப்படியே மூட்டை கட்டிட்டு வேற vijay செய்திக்கு போயிடுவோம், இல்ல வேற நியூஸ்க்கு போயிடுவோம். திரும்ப அடுத்த வருஷம் இதே மாதிரி தான்.
விவசாயிகள் பாவம், நீ விவசாயிகள் பாவம் சொல்லக்கூடாதுல்ல.
ம்
விவசாயிகளுக்கு நீ செய்ய வேண்டியது என்னன்னா, முதல் முறையா நீ வந்து இது போல ஒரு செயல் போடுறதை, இது போல ஒரு செய்தி ஆக்குறதை நீ நிப்பாட்டணும்.
ம் ம்
இது வந்து அங்க எனக்கு வந்து நெல் எல்லாம் வந்து இதாயிடுச்சு, தண்ணியில மூழ்கிடுச்சுன்னா இருபோகம் வெல்லாம பண்ண முடியாது. அதை பத்தி நிறைய நம்ம பேச வேண்டியது, நம்ம வந்து அடுத்தடுத்த விஷயம்ல பேசுவோம்.
பேசுங்க.
இப்ப எப்படி வந்து இதை வந்து நெல் வந்து தேவையில்லாத நேரத்துல நம்ம வச்சு உலர்கிடங்கு இல்லாத சமயங்கள் நம்ம பண்ணா கெட்டு போயிடுமோ, அதே போல தான் விஜயோட அரசியல் இருக்கு பாருங்க.
ம்
எந்த வித முன்னேற்பாடும் இல்லாம, யாருமே இல்லாம, எந்த வித பாதுகாப்பும் இல்லாம, அந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மையும் தனக்கு இல்லாம எதையும் படிக்கலைங்க.
ம் ம்
முக்கியமா சொன்னோம்னா, நான் அன்னைக்கு ஒரு vijay ரசிகர் தம்பி ஒருத்தன் தீவிர ரசிகர்கிட்ட கேட்டேன், என்னடா உன் ஆள் வந்து ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எல்லாம் பேசுவாப்புல, அதை பார்த்தா என்னால நீ வந்து முத நாள் அழைச்சிட்டு போன படத்துக்கு, ஆனா இன்னைக்கு நான் பாக்குறேன் வந்து அவரு ரெண்டு நிமிஷம் கூட பேச தெரியலையடா, எழுதி படிச்சிருக்கிறது கூட வந்து படிக்கிறது தெரியல.
ஆ. ம்
இதுல வந்து நாகப்பட்டினம் திருவாரூர்ல வந்து நெல் கிடங்கு அப்படின்னாங்க, எழுதி கொடுத்தாங்க, அதை கூட இவர் வந்து ஒழுங்கா படிக்கல.
ம் ம் ஆஹ் முதல் கோணல் முற்றம் கோணல்னு சொல்லுவாங்களே, தமிழக வெற்றி கழகம் இக்கு வராம இருக்கும் போதே ஒரு அதான் அந்த ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம், பேரு வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு எவ்வளவு ஒரு இதா இருக்கணும், பார்த்து வைக்கணும்.
ஒரு கிக்கில் இருந்திருக்காங்க.
தமிழக வெற்றி கழகம் இக்கு இல்லாம இருந்துச்சு. அதுக்கப்புறம் சொன்னப்புறம் மாத்தினாங்க. மாத்தினதை நம்ம ரசிக்கலாம், இல்லைன்னு சொல்லல. ஆனா இவ்வளவு தூரம் ஒரு கட்சி ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் அவங்க வந்து முதல் கோணல் தான். அது படிப்படியா அடுத்தடுத்து தவறுகள் வந்துகிட்டே இருக்கு. இது எப்போ அவங்க திருத்த போறாங்கன்னு தெரியலண்ணே.
திருந்த வேண்டியது அவங்களான்னா நான் வந்து அவங்கள சொல்றேன், திருந்த வேண்டியது நம்ம தான், நம்ம சமூகம் தான், நம்ம மக்கள் தான்.
ம் மக்கள் தான்.
அப்ப இந்த மக்கள் என்ன செய்யணும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் பெத்தவங்க வந்து இருப்பாங்கல்ல, அம்மா அப்பா இருப்பாங்க. இது போல அம்மா அப்பா நான் சொல்றேன், இந்த நாற்பத்தோரு குடும்பம் அம்மா அப்பாவை வந்து நான் எப்படி சொல்றேன்னு தெரியல, அவ்வளவுதான்.
ம் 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 பரிதாபப்படுறோம், அவ்வளவுதான்.
அவங்கள நினைச்சு நான் வந்து அவ்வளவுதான், வேற என்ன செய்யறது, ஏதோ ஒன்று வாங்கிக்கோங்க, வாங்குறவங்க கொஞ்சம் அதிகமாக வாங்கிக்கோங்க, ஏன்னா இரநூறு கோடி ரூபா வச்சிருக்காரு அவர்கிட்ட வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் வழி இல்லை, வழி இல்லை. ஆமா.
ஆனா இதை பார்த்துட்டு இருக்கவங்க இதுக்கப்புறம் வந்து இது போல இருக்காதீங்க.
ம்
பெத்த பிள்ளைக்கு வந்து நம்ம கொடுக்குற வந்து முதல் ஒழுக்கம் நம்ம கொடுக்கணும். வேற எது இல்லைனாலும் நீங்க வந்து செஞ்சிடலாம். ஆனா ஒழுக்கம் இல்லாம, ஒரு தன்னம்பிக்கை இல்லாம, ஒரு சுய சிந்தனை இல்லாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை வந்து அதை வாழ்றது வீண் தான். அது அது இந்த மண்ணில் இருக்கிறது வந்து மண்ணுக்கு பாரம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம எதையும் குறைய சொல்லல, ஆனா இதுதான் குறைனா அதை நம்ம சொல்ல தயங்க போறதும் இல்லை.
ம்
இது வந்து நீ இந்த கட்சி, நீ அந்த கட்சி, நீ எந்த கட்சியா வேணாலும் இரு, எனக்கு என்ன, நான் என்னோட வேலையை எனக்கு தெரியுது, நான் வந்து பேசுறேன், நான் வந்து பண்றேன். இப்போ உங்களுக்கு நீங்க வந்து இந்த நேரத்துல உட்காந்து இதை வந்து பேசணுன்றீங்க, நம்ம வந்து பேசுறோம்.
கண்டிப்பான
ஆனா இது வந்து ஒரு சமூக குப்பை அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து vijay வந்து எக்காரணத்தை கொண்டு விஜயின் செயலை மட்டும் இல்ல, அந்த மக்களின் செயலையும் சரி.
சொல்லிதான் ஆகணும், என்கரேஜ் பண்ணக்கூடாது.
ஆமா, இது போல அந்த குழந்தைகள் இதுக்கப்புறம் வந்து வளர்க்குறாங்கல்ல, என் என் மகனுக்கு வந்து vijay தான் பிடிக்கும் அப்படிங்கிறதும், பொண்டாட்டி வந்து புருஷன்கிட்ட சொல்றது எனக்கு வந்து
அது அன்னைக்கு அந்த சோசியல் மீடியால போட்டு ரொம்ப அது அவரோட கணவரை பார்த்து நான் ரொம்ப பரிதாபப்பட்டேன் இல்லையா? எல்லாருமே அது
ஆமா இல்ல அந்த அந்த பொண்ணே இருக்காங்களே, அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும் வெளியில பார்க்கும்போது. சில விஷயங்களுங்க நீங்க பேசும்போதுங்க, நம்ம பேசாத வரைக்குங்க நமக்கு மரியாதை, பேசிட்டோம்னா அந்த வார்த்தைக்கு மரியாதை இருக்கும் நமக்கு.
ம் மரியாதை.
அது இல்லைன்னு வச்சுங்களேன், நீ வந்து பேச முடியாத போய் vijay ஆட்டம் வந்து ஒரு ரூமுக்குள்ளேயே உட்காந்துடலாம், உட்காந்துட்டு வந்து ஒரு பதினாறு நாள் நான் வந்து துக்கத்துல இருக்கேன், அது ரொம்ப நான் அசிங்கம் நினைக்கிறேன் முதல்ல.
ம் அதுவுமே அது ஒரு டைலாக் தான். அது ஒரு பேசுனதுமே பாத்தீங்கன்னா வசனம் பார்த்தா பதினாறு நாள்.
ம்
சரி, பதினாறு நாள் நீ துக்கம் அனுசரிக்கிற ஒரு கண்ணீர் அஞ்சலி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும்.
அண்ணே யாரும் ஊருக்குள்ள கூப்பிடல, நான் vijay ஊர்ல இருந்து அனுப்பி விட்டாங்க, நான் நம்புறேன், ரைட்டு நம்பிட்டேன். அடுத்து அங்க நிக்க உள்ள அதையும் நான் நம்பிட்டேன். உன் பாக்கெட்ல இருக்க செல்போனை எடுத்து இப்படி வச்சு பேசக்கூடாதுன்னு எவனும் சொன்னான்?
ம்
செல்லுக்கு டேட்டா போட்டிருப்பேன், இல்லை அது காசு இல்லையாங்க? நான் பேசணும் நிறைய பேசலானே, என் மக்கள் நிறைய வாங்கிக்கங்க. இது போல உள்ளவர்கள் இனிமே வந்து புறக்கணிங்க.
ம் புறக்கணிங்க.
இதுல வந்து வேற எதுவுமே சொல்ல விரும்பல நான். vijay நிறைய படம் பண்ணிட்டோன்னே, நம்ம எப்பவும் போனாலும் நம்ம வந்து முதல் நாளே போவோம்.
ம் போவோம், என்கரேஜ்
ஆனா இந்த அரசியல்ங்கிறது இது பேர் தான் அரசியல் அப்படின்றால போயிடுச்சுன்னு வச்சாங்க. vijay அரசியல் எப்படி பாத்தீங்கன்னா, vijay அரசியல் பண்ணலையே, அப்ப நம்ம அதுல எப்படி போய் நம்ம அரசியல் பார்க்க முடியும்?
பண்ணி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்ட் இன் the sense எல்லாமே சினிமாவா இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்காரு. எப்போதான் அதுல இருந்து மீண்டு வர போறாருன்னு தெரியலண்ணே.
இல்லைண்ணே, மக்கள் என்னோட ரசிகர்களும் அதானே செய்யறாங்க. அந்த இடத்துல வந்து இல்லை எங்க தளபதி வந்துட்டாருன்னா இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும்னா ஒண்ணு ஒரு போதனை, இது ஒரு போதை.
மயக்கம், மயக்கம், அது திரை மயக்கம், மது மயக்கம் மாதிரி இது ஒரு அரசியல்.
இது இது வரைக்கும் இப்படி ஒரு இது மயக்கத்தை நம்ம பார்த்ததில்ல. இந்த மயக்கம் வந்து தெளியணும், இல்லைன்னா உறுதியா வந்து நம்மள மாதிரி ஆட்கள் தெளிய வைப்போம்.
தெளிய வைப்போம். வார வாரம் கண்டிப்பா பேசுவோண்ணே.
சரி, நல்லது நல்லது, வணக்கம் வணக்கம்.
ஏன்னா நல்லதுன்னு. வணக்கம், நன்றி.